ம் ம் இந்த இவனுக்கு கூட வலி இருக்கும், இந்த பூனைக்குட்டிக்கு கூட வலி இருக்கும். நல்லா சிக்கன் சாப்பிட்ணும். ஆமாம் ஆமாம், உண்மைதான் சொல்கிறாங்க. இந்த பூனைக்குட்டி இருக்காங்க பாருங்கள், அவங்க கூட இது வந்து ரீல் பொம்மை வந்து அங்கே உட்காந்துருக்காங்க பூனைக்குட்டி. அவங்களுக்கு கூட சில வலிகள் இருக்கும். சிக்கனு மீன் எல்லாம் சாப்பிடணும். என்ன இவங்க முட்டையவே கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே வலிகள் இருக்கும்பா. வலிகளை கடந்து போனால் தான் வாழ்க்கை. யாருக்கு தான் இல்லை, சிறியவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து வலி கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தூசி மாறிட்டு எந்திரிச்சு நின்னா தான் மனுஷன். வாங்க welcome, இனிய காலை வணக்கம். வலிப்போக்கன் எல்லாம் சரியாக போயிடும், விடுங்க விடுங்க. நாங்களாம் யார்கிட்ட போய் சொல்கிறது? நீங்களாம் அப்படி சொன்னீங்கன்னா எதையும் தாங்க இதயம் ஆண்மகன்கள். நீங்களாம் அப்படி சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது? கோடி கோடி வலிகள் இருக்குது வழிப்போக்கன், வெளியே சொல்ல முடியாது, கோடி கோடி இருக்குது. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போன மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வழிதானே நிலையான ராகமாக படிக்கும்போதே விட்டோம்னா அப்படிதான் இருக்கும். இதற்கு தான் ஒரு நல்ல பாம்பு வேண்டும் என்பது. நன்றி நன்றி தோழி சொல்கிறாங்க. புரியல. நல்ல நட்பு. Okay okay. இதற்கு தான் ஒரு நல்ல நட்பு வேண்டும் என்பது. Okay super. ஆ okay okay. யாருக்கு இல்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம். ஒரு கனவு கண்டால் அதை தீயம் தினம் முயன்றால் ஒரு நாளில் வெற்றி பெறலாம். ஏய் பண்ணி பண்டாரம், எங்கடா போயிட்டு வர?
நன்றி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நாங்கள்லாம் நிறைய தடவை செத்துட்டோம். வழிப்போக்கன், இது சும்மா வேஸ்ட்டு. செத்துட்டோம் பூரா, நிறையா தடவை செத்தாச்சு. இப்போ சும்மா ஜடம் ஜடம்தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. உண்மையான உயிர், உண்மையான அன்பு, உண்மையான பாசம், உண்மையான வலிகள் எல்லாம் போச்சு. இது வந்து ஒரு ஜடம். போடுவாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் இப்போ ஒரு வைக்கக்கோல். என் வலிக்கு உன் அன்பா. எங்க தம்பி இல்லையே. கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய இருக்குப்பா. யாருக்கு தான் வழி இல்லை? க்ளோஸில் தான் உக்காந்துருக்கோம். இது சும்மா என்ன சொல்கிறது? ஏண்டா ஏண்டா என்னாச்சு, அவ்வளோ பிரச்சனையா? என்ன நீங்களே பிரச்சனைன்னு சொல்லும்போது உங்கள் தாய் தகப்பன் பெற்று பிரயோஜனம். எதையும் தாங்க இதயம் வேணும். நானே நீங்களே பரவாயில்ல. நாங்களாம் வெளியே சொல்லாமல் அப்படி கப்புன்னு அடைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் பாவம் வெளியே சொல்கிறீங்க. ஆமாம் ஆமாம். யாருக்கு தான் இல்லை வலிகள்? எல்லாத்துக்குமே இருக்குது. உளி தாங்கும் கற்கள் தான் மண் மீது சிலையாகுமா. வலி தாங்கும் உள்ளந்தான் நிலையான சுகம் காணுமா. வலி தாங்கும் உள்ளம் நிலையான தாங்கும் கற்கள் மண் மீது சிலை. அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்வும். யாருக்கு தான் இல்லை போராட்டம்? கண்ணில் எதுக்கு நீரோட்டம்? கவலைப்படாதே தோழி, கண்டிப்பாக உன் துன்பத்தில் துணை நிற்பேன். ஏசப்பா. Okay, thank you thank you thank you. நீங்கள் சொன்னதுக்கு தான் நான் சொன்னேன். எல்லாருக்குமே இருக்கும்பா. ம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. வழிப்போக்கன் ஜெயிக்கணும், ஜெயிக்கணும், ஜெயிக்கணும். அதுக்கு ஒரே வழி உழைக்கணும், உழைக்கணும், உழைக்கணும். ஜெயிக்கணும், உழைக்கணும், உழைக்கணும், ஜெயிக்கணும். மூணு பேர் பார்க்குறீங்க, வாங்க welcome. இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வார்த்தையும் அழகான கவிதைடா சொல்கிறாங்க. எவ்வளவு அடி வாங்கியிருப்பேன் நான். ம் ஏப்பா வழிப்போக்கன், ஒவ்வொரு அடியும் இடி மாதிரி. நான் அதுக்கு உதாரணமே சொல்லிட்டேனே, நாங்களாம் செத்து பல வருஷம் ஆச்சு. இது சும்மா பிரம்ம. வாங்க welcome. ரெண்டு பேர் பார்க்குறீங்க. செல்லு வேற சூடாகிக்கிட்டே இருக்கு. ஏசப்பா. ரேணுகா வந்திருக்காங்க, வாங்க welcome. Like ton சொல்கிறாங்க. இனி காலை வணக்கம் ரேணுகா. லைவ் முடிஞ்சா? அதுக்குள்ளேயுமா முடிச்சிட்டிங்க? வாங்க welcome. இனிய காலை வணக்கம். டீ டிஃபன் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இங்கே சப்பாத்தி தேங்காய் சட்னி. அக்கா சாப்பிட்டாச்சு, எல்லாம் சாப்பிட்டாச்சு சொல்கிறாங்க. அப்படியா அக்கா? டீ எல்லாம் சாப்பிட்டாச்சு சொல்கிறாங்க. இந்த பூனைக்குட்டி எப்போது என்னிடம் நேரில் பேசும்? இருங்க, அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. வழிப்போக்கன், அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. சரி சரி.